சைஸ் கம்மி வராது. ஏன்னா நம்மளோட ஓன் உற்பத்திங்கிறனால நம்ம சைஸ் கம்மி பண்ணி போடுறது இல்லை. பாலிஸ்டர் மிக்ஸு விலை கம்மி காயம் போகும் அப்படிங்கிற நினைக்க வேண்டியதில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் சாயம் போகாது. எங்ககிட்ட வந்து அறுபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் lungi இருக்குது. நீங்கள் தாராளமாக எது வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் லொக்கேட் ஆயிருக்க விநாயகா டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா டோத்தீஸு, towels இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாக் மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட என்ன மாதிரி ஐட்டம்ஸ் கிடைக்குது, எந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்குது, ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நாங்கள் erode Vinayaga textiles வந்து சுரேஷ் பேசுகிறேங்க சார். உங்களுக்கு வந்து நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து ஃபஸ்ட் லெஃப்ட் வந்தீங்கன்னா இருக்குது. ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட், குடோன் வீதின்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. நம்மகிட்ட வந்து towel, lungi, வேஷ்டி எல்லாமே இருக்குது. சின்ன சைஸ் டவல்லேருந்து பெரிய சைஸ் towel வரைக்கும். சின்ன சைஸ் towel அப்படின்னா lunch towel, kitchen towel இந்த மாதிரி ஐட்டங்கள். Lungi, check lungi, print lungi. அதே மாதிரி பெரிய சைஸ் towel எடுத்திங்கன்னா முப்பத்தாறுக்கு எழுபத்தி ரெண்டு சைஸ் இருக்குது. print lungi இருக்குது, காவி வேஷ்டி இருக்குது, வெள்ளை வேஷ்டி இருக்குது, எல்லா ரேஞ்சுமே இருக்குது. towel எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் towel இருக்குது. lungi எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் எங்கள்கிட்ட towel ரேஞ்ச் கிடைக்கும், lungi ரேஞ்சும் கிடைக்கும். ஒவ்வொரு ஐட்டமாக பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் வந்து மெயினாக வந்து lungi, print lungi, check lungi, இந்த கலர் காவி வேஷ்டி, ஆரஞ்சு இந்த மாதிரி வேஷ்டிகளை வச்சுருக்கோம். இப்போ பார்க்க போகிறது print check lungi. Check lungi இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் ஐட்டுன்னு சொல்லுவோம். தான் அப்படின்னா ரெண்டு மீட்டர் லுங்கியே வந்து அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் தான் வாங்கிட்டு போவோம். இதெல்லாம் மெயினாக பார்த்தீங்கன்னா தலைமூட்டை வியாபாரிங்க அவங்கவுங்க வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக ஹோல்சேலில் கொடுக்கணும். அவங்க எடுத்துகிட்டு போய் அப்படியே விற்கிறதுக்காக. எல்லாமே வந்து உங்களுக்கு ரெண்டு மீட்டர் தாராளமாக இருக்கும். சைஸ் கம்மி வராது. ஏன்னா நம்மளோட ஓன் உற்பத்திங்கிறனால நம்ம சைஸ் கம்மி பண்ணி போடுறது இல்லை. ஹைட்டு இது வந்து ஹைட்டு உங்களுக்கு ஹைட்டு ஒரு ஆள் தாராளமாக அஞ்சு அடி வரைக்கும் கட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ரெண்டு மீட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த் ஒரு ஆள் கட்டுற அளவுக்கு இருக்கும். இதை வந்து சைஸ் கம்மி பண்ணி போட்டு நம்ம பண்ணுறதில்ல. ஏன்னா மார்க்கெட் மாதிரி அன்சைஸில் போட்டோம்னா இதாயிரும். அதனால் நம்ம அது பண்ணுறதில்ல. இது வந்து குவாலிட்டி இல்லை. உங்களுக்கு அதுலேயே வந்து மினி செக்ஸ் மட்டும் வேணும்னா மினி செக்ஸ் பண்டில் தரலாம். கம்ப்ளீட் மினி செக்னா மினி செக் தரலாம். சிறு கட்டமாக வேணும் எனக்கு மினி செக்ஸ் மட்டும் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு மினி செக்ஸ் மட்டும் தரலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் பெரிய கட்டமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா அதுவும் தரலாம். இது எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய கட்டமாக வரும். இல்லை இதில் எனக்கு வேறு என்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னா ஸ்ட்ரைப்ஸ்.
ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் வேணால் ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் தரலாம். இல்லை எனக்கு வேறு ஏதாவது இருக்குன்னா அதுலேயே காதி டைப்பில் ஃபயர் ப்ளே டைப்பில் தரலாம். இது எல்லாமே தான் lungi பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ராசஸ் பண்ணாதது, தரையிலேருந்து கொண்டுட்டு வந்து அப்படியே வச்சு விற்கிறது. இல்லை எனக்கு கொஞ்சம் கஞ்சி ஸ்டிஃப் போட்ட மாதிரி வேணும், கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும் lungi அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிஃப் இருக்கும். எப்படின்னா கஞ்சி போட்டிருப்பாங்க, கஞ்சி போட்டதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிஃப் இருக்கும். கஞ்சி உடஞ்சதுன்னா கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் குறையும். ஆனால் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா கஞ்சி போட்டிருக்கோம், ஐ சைஸ் குறையுமானா குறையாது. சைஸ் ஒரு ஆள் தாராளமாக ஈஸியாக கட்டலாம். இது ரெண்டு ரெண்டு மீட்டர் lungi. எதுலேயுமே நம்ம கட் சைஸ் போடுறதில்ல. நமக்கு வந்து எல்லாமே ரெண்டு மீட்டர்னா ரெண்டு மீட்டர் இருக்கும். ஏன்னா நம்ம பிராண்டடாக பண்ணும்போது சைஸ் கம்மி பண்ணி போட்டோம்னா சரி வராது. அதனால் குவாலிட்டியாக தரமாகவும் இருக்கும், போகும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாலிஸ்டர் மிக்ஸ் தான் இது. அதனால் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் வேணும் அப்படின்னா அதுக்குண்டான விலையை கொடுத்தா அதுக்குண்டானது வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா விலை எச்சு வரும், அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிசைன்ஸ் பார்த்தா ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் இது காட்டன், இது பாலிஸ்டர் மிக்ஸு. இது விலை கம்மி, இது விலை எச்சு. உங்களுக்கு ஹோல்சேலில் வேணால் ஹோல்சேலில் ஒரு பேலுக்கு முந்நூறு பீஸு. ரீட்டைல் வேணும்னா நீங்கள் வந்து எங்களோட வெப்சைட் இருக்குது, வெப்சைட் லிங்க் கீழே கொடுக்குறோம். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் அஞ்சு பீஸ் மினிமம் அஞ்சு பீஸ்னாலும் கொரியர் அனுப்பிச்சிடலாம். இதுலேயே உங்களுக்கு ரெண்டே கால் வேணும், சைஸ் ரெண்டே கால் வேணும், இல்லை பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா ரெண்டே காலில் நாங்கள் மூட்டி தருவோம். ரெண்டே மா ரெண்டு மீட்டர்லேயும் மூட்டி வேணும்னு கேட்குறவங்களுக்கு ரெண்டு மீட்டர்லேயும் மூட்டி தரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டரில் ஸ்டிச்சுடு ஸ்டிச்சுடு மூட்டின lungi வேணாலும் மூட்டின lungi தரலாம். இல்லை எனக்கு ரெண்டு மீட்டரில் வேண்டாம், ரெண்டே காலில் மூட்டினது கொடுங்க அப்படின்னா அதுலேயும் ரெண்டே கால் சைஸ்லேயே மூட்டினது தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு ரொம்ப குவாலிட்டியான ஃபேப்ரிக் வேணும் அப்படின்னாலும் காட்டனில் குவாலிட்டியான ஃபேப்ரிக் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் பியூர் காட்டன், பியூர் காட்டனில் குவாலிட்டியான ஃபேப்ரிக். இது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே check lungi வந்துடுது. இல்லை எனக்கு பூ போட்ட lungi வேணும் அப்படின்னா அதுவும் நம்மகிட்ட இருக்குது. அதுவும் பாலிஸ்டர் மிக்ஸ்லேயே இருக்குது. இதெல்லாம் பாலிஸ்டர் மிக்ஸு, ரோஜாங்கிறதெல்லாம் எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீஸ் பண்டிலுங்க. பாலிஸ்டர் மிக்ஸ் அப்படிங்கிறனால கொஞ்சம் ரைட் எரிச்சல் இருக்கும். ஆனால் வந்து கலர் கேரண்டி, விலை கம்மி. இதில் வந்து சாயம் போகாது. பாலிஸ்டர் மிக்ஸு விலை கம்மி, காயம் போகும் அப்படிங்கன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் சாயம் போகாது. இல்லை இதுலேயே ஃபேன்சியாக பிரிண்ட் வேணும் அப்படின்னா இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற புது டிசைன்ஸ்.
லுங்கியோட ஸ்டார்டிங் ரேட்லேருந்து சொல்லிடுங்க.
lungi வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து அறுபது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் lungi இருக்குது. நீங்கள் தாராளமாக எது வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்.
இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக போட்டிருக்கிற ஹைலைட்டடான டிசைன்ஸ். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது. நார்மலாக ஃப்ளவர் பிரிண்ட்னா எல்லாம் இந்த மாதிரி தான் போட்டுட்ருப்பாங்க. நார்மலாக ஃப்ளவர் பிரிண்ட் எல்லாம் இதுதான் போடுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட், டூ கலர்ஸ் பிரிண்ட்டு தான். இல்லை இது கட்ட முடியாது அப்படின்னு விலை கம்மி யோசிக்க வேண்டியதே இல்லை. தாராளமாக ஒரு ஆள் கட்டுற அளவுக்கு இருக்கும். கலர் கேரண்டி, பாலிஸ்டர் தான், விலை கம்மி தான், ஆனாலும் கலர் கேரண்டி. காட்டனில் இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குது. காட்டன் வேணும்னா காட்டன்லேயும் இருக்குது உங்களுக்கு. இது காட்டன் பிரிண்ட்டு. இது எல்லாமே பியூர் காட்டன் உங்களுக்கு. எல்லாமே பண்டல் பண்டலாக இருபத்தஞ்சி பீஸ் இருபத்தஞ்சி பீஸாக வச்சுருக்கிறனால இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். காட்டனில் சைஸ் பெருசு. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சார் நான் கொஞ்சம் பாடியாக இருப்பேன், குண்டாக இருப்பேன், எனக்கு ரெண்டு மீட்டர் கட்டினா பத்தாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே போட்டது. இது ரெண்டே கால் மீட்டர் வரும். இது செஞ்சுரி மில் பிரிண்ட்டுன்னு சொல்லிட்டு இது மில் பிரிண்ட்டு, காட்டனில் மில் பிரிண்ட்டு. என்ன வித்தியாசங்கிறது வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக பார்க்கணுன்னா இது ரெண்டு மீட்டர் lungi. இந்த பத்து பாயிண்ட்டு தான், ரெண்டு லேயரில் பத்து பத்து பாயிண்ட் எச்சு வரும்போது இருபது பாயிண்ட் எச்சு வரும். அப்போ உங்களுக்கு இது ரெண்டே கால் கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்க கட்டுறதுக்கு ரெண்டே கால் கரெக்டாக இருக்கும். இல்லை அதை விட எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா ரெண்டரை மீட்டர் வேணாலும் ரெண்டரை மீட்டர் போட்டு தரலாம். அன்சைஸில் வேண்டாம் எங்களுக்கு ரெண்டரை மீட்டர் வேணும் அப்படின்னா கூட ரெண்டரை மீட்டர் தரலாம். இல்லை சார் நான் ரெண்டு மீட்டர் கட்ட மாட்டேன், ரெண்டே கால் கட்ட மாட்டேன், எங்கிட்ட வந்து எனக்கு ரெண்டரை மீட்டர் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா அவங்க அந்த மாதிரி கஸ்டமர் ஸ்பெசிஃபைடு கஸ்டமருக்கு நாங்கள் ரெண்டரை மீட்டரும் போட்டு தருவோம் சைஸ். இப்போ இது பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா check lungi பார்த்தாச்சு, print lungi பார்த்தாச்சு. இப்போ இன்னும் ஸ்பெஷலாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக lungi அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கட்டம் போட்டது, பூ போட்டது இந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் ஹைட்டாக ப்ளைன் கலர்ஸில் வேணும், எனக்கு ப்ளைன் கலர்ஸில் lungi வேணும் அப்படின்னா லைட் கலர்ஸு, ப்ளைன் கலர்ஸ், இது எல்லாமே பத்து பத்து இருபது இருபது பீஸ் பண்டில், எல்லாமே ஒரு பத்து கலர் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இதுவுமே வந்து கலர்ஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட். இது வேஷ்டி மாதிரி கட்டிக்கலாம். வேஷ்டினா எப்படின்னா ஜென்ரலாக வந்து லுங்கினா இந்த மாதிரி குறி வராது. வேஷ்டிங்கும் போது உங்களுக்கு கட்டும்போது இப்படி ஜென்ரலாக இப்படி கட்டும்போது இப்படி குறி வரும் உங்களுக்கு. இதுதான் அதில் ஹைலைட். உங்களுக்கு வந்து லைட் கலர்ஸ் வரும், பிளைன் கலர்ஸ் எல்லாமே. இல்லை எனக்கு லைட் கலர்ஸ் வேண்டாம் டார்க் கலர் வேணாலும் டார்க் கலரும் தரலாம்.
இந்த மாதிரி கலர்ஸ். இது நார்மலாக வந்து கலர் பிளைன். இது வந்து எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன், மிக்ஸ் கிடையாது. இது வந்து புள்ளி போட்ட மாதிரி இருக்கும் கலர்ஸ். இது புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், ஃபயர் பிளே டைப் lungi. ஜென்ரலாக வந்து லுங்கியில் வந்து இந்த மாதிரி லுங்கிலாம் அதிகம் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர் வரைக்கும் வரும். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தயார் பண்ணுறது அப்படின்னால எனி டைம் எங்ககிட்ட எல்லா ஐட்டமே ஓரளவுக்கு ஸ்டாக் இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறது கூட ரன்னிங்கில் இருக்கிறதா உங்களுக்கு எப்போ வேணாலும் மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு தயார் பண்ணி தர முடியும். இது பார்த்த வரைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா print lungi, check lungi எல்லாம் பார்த்துருப்போம். இது பிரிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவான பிரிண்ட்டு. எப்படின்னா வெள்ளை வெள்ளையிலே கட்டம் போட்ட lungi, இப்போ சச்சின் ஒயிட் செக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களும் கட்டலாம். ஏன்னா ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு ஹைட் வரும். ஹைட்டாக இருக்கவங்க கட்டலாம். பியூர் ஒயிட்டில் செக்ஸ் போட்டது. இல்லை எனக்கு இந்த மாதிரி கட்டம் கலரில் கிடைக்குமான்னு கேட்டால் உண்டு, கலர்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினெட்டு கலர் வரும் இதில். அடுத்தது துண்டுலேயே கொஞ்சம் விலை கம்மி ஐட்டத்தில் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா தோர்த்துன்னு சொல்லுவாங்க, சீசன் மடின்னு. நாலு நாலு துண்டு சேர்ந்து விலை கம்மியில் கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடின்னு சொல்லுவோம். ஒரு மடியில் பார்த்தீங்கன்னா நாலு சிங்கிள் துண்டு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு சிங்கிள் துண்டு சேர்ந்தது ஒரு தான். இது தான் தானாக அப்படியே கொடுக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய சைஸ் இருக்குது. ஒன்று வந்து கலர் கட்டாக இருக்குது, அதுலேயே கலர் பிளைன் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இல்லை எனக்கு ஒயிட் பிளைன் வேணும் அப்படின்னாலும் ஒயிட் பிளைனும் இருக்குது. இல்லை வெள்ளையில் கட்டம் போட்டது வேணாலும் வெள்ளையில் கட்டம் போட்டது இருக்குது. இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கேரளா சைடில் யூஸ் பண்ணுவாங்க, தோர்த்துன்னு சொல்லுவாங்க, ஈரலை துண்டுன்னு சொல்லுவாங்க. ஈரலை துண்டில் வந்து வெள்ளை கலர் ரெண்டுமே இருக்குது. இது வந்து வெள்ளையில் உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் போட்டது. இது வந்து ஒரு நாலு நாலு துண்டு சேர்ந்தது ஒரு மடி. இது சின்ன சைஸ், இதுதான் இருக்கலே பெரிய சைஸ். பெரிய சைஸ் அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எல்லாமே துண்டை வந்து கட்டி குளிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஒரு ஆள் தாராளமாக கட்டி குளிக்கிற அளவுக்கு சைஸ். ஈரலை துண்டு, ஈரலை துண்டு இது வந்து வெள்ளையில் பூ போட்டது. இல்லை எனக்கு வெள்ளையில் பிளைன் வேணும் ஈரலை துண்டில் அப்படின்னாலும் வெள்ளையில் ஈரலை துண்டில் பிளைன்.
எனக்கு இல்லைங்க வெள்ளையில் ஈரல துண்டுலேயே எனக்கு கலர் இருக்கான்னு கேட்டால் அதுவும் தரலாம். இது எல்லாமே கலர்ஸ். ஈரல துண்டில் கலர் சாதாரணமாக அஞ்சு கலர் வரும் ஒரு தான்லேயும். இது தாராளமாக தரலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி தலை தோட்டுறது, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது துணி நல்லாயிருக்கும். இதுலேயே கட்டம் போட்டது வேணாலும் கலரில் கட்டம் போட்டது கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சு கலர்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த விநாயகா டெக்ஸோட காண்டாக்ட் நம்பரை நான் வீடியோவில் கொடுக்குறேன், வெப்சைட் டீட்டெயில் வீடியோவில் கொடுக்குறேன். ரீட்டைல் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களோட வெப்சைட்டில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஹோல்சேல் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இவங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் ஆர் வாட்ஸ்அப் எது பண்ணீங்கனாலும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தென்றல்ங்கிற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல விளாக்ல சந்திப்போம். Until then, this is bye from Pragadeesh.